வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன படம் பார்த்தீங்க?
தரைப்படைன்னு படம்.
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னா வேற என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ஆடியன்ஸ்க்கு.
ம், நல்லா அந்த ஹீரோ போர்ஷன் எல்லாம் நல்லா இருக்கு. ஸ்டண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபைட்டு நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, ஸ்டண்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுக்காக படத்தை பார்க்கலாம் ஒரு தடவை. காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடி எல்லாம் இல்லை, ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பாட்டு இருக்கு, ஒரு ரெண்டு மூணு பாட்டு என்னமோ இருக்கு.
காமெடி பெருசா இல்லை. பாட்டு பாட்டெல்லாம் இருக்கா? மூணு பாட்டு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரிங்க. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருக்கா?
முடிச்ச விஷயம்னா இந்த ரெண்டு பேருமே அந்த ஹீரோ ஹீரோயின் பேர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? Thank you.
Thank.
அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் பார்த்தீங்களா? படத்தை பத்தி சொல்லுங்க.
தரைப்படைங்கிற அந்த
திரைப்படம்
திரைப்படம் இருக்கிறத இன்றைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் சீட்டிங் பண்ணுறாங்க, யாரை யாரை ஏமாற்றி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத தத்ரூபமாக டைரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறாரு.
ஆம்,
இந்த கதையை கண்டிப்பாக அத்தனை பேரும் பார்க்கணும்.
உண்மை,
ஆணும் பெண்ணும் அத்தனை பேருமே பார்க்கணும்.
உண்மையான.
அதில் இடையில இந்த லவ் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் ஏமாற்று ஏமாற்று வேலையெல்லாம் நிறையா நடக்குது. அந்த ஏமாற்று வேலை குட்டை கடையெல்லாம் கரெக்டாக போட்டு உடைக்கிறாரு டைரக்டர். ரொம்ப அருமையாக இருக்குது படம், போரடிக்காமல் இருக்கு.
அதுல வந்து அதுல வந்து உண்மை நிலவரம் என் குடும்பத்துல நடந்தது உண்மை இந்த படத்துல நான் திரை திரைப்படத்துல வந்திருக்குது.
ஆ நடந்தது இதில் வந்திருக்குது வந்திருக்குது ஆமாம்,
அது எப்படி கேட்டா, என் பையன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நகைகள்லாம் புல்லட் நகைலாம் விட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்ட்டு கொடுத்துட்டான்.
வச்சு ஏமாந்துட்டான்.
ஏமாந்து ஏமாந்துட்டான்.
ஆமாம்,
அது எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, என்னங்க தெரியல. மூன்று மாதம் வரலையும் வட்டி கொடுத்துருக்கான்.
அது அப்படியே ஆமாம்,
அதுக்கப்புறம் வட்டி வாங்க முடியல. இந்த திரைப்படத்துல அந்த நிகழ்ச்சி வரும்போது என் மனதை ரொம்ப சங்கடப்படுத்துது.
ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆமாம், ரொம்ப
ஆக மொத்தம் நான் வீட்டை அடமான வைத்து விட்டு பத்து லட்ச ரூபா அந்த கடனை யாராட்ட வாங்கியிருக்காங்கிறதான் நான் அடைச்சிருக்கேன்.
ம் கரெக்டாக சொன்னீங்க.
என்னுடைய உண்மை நிலவரத்தை இந்த திரைப்படத்தில் எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
இந்த திரைப்படத்தை இந்த நாம பார்த்தது மட்டும் இல்லாமல் தமிழ்த்திரை உலகமே பார்க்க வேண்டும்.
இந்த மக்கள் எல்லோரும் பார்க்கணும், எல்லா மக்களும் பார்க்கணும், ஆணு பெண்ணு அத்தனை பேருமே பார்க்கணும் இதை.
இன்று ஏமாந்து கொண்டிருக்கும் ஏமாந்து கொண்டிருக்கும் அத்தனை ரசிக பெருமக்களும் பார்த்து இந்த படத்தை வெற்றி படமா ஆக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ஆ ஆமாம். ஆ அது அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல்களில் வந்து இந்த கேமராமேன் ரொம்ப அருமையாக அந்த கார் மேலே ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு டூ எயிட் பாடுற பாடல் தத்ரூபமாக அருமையாக பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, நல்லா இருக்கு. உண்மை
கேமராமேனை பாராட்டணும்.
உண்மை
Thank you.
ஆமாம்,
நல்லா எடுத்திருக்காங்க படம். திரைப்படம் வெற்றி பெற வேண்டும்.
போரடிக்காம போயிட்டு இருக்கேன்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
தமிழ் திரை
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், பார்க்கணும்.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
பார்த்தா தான் ஒவ்வொருத்தரும் திருந்துவாங்க. எவ்வளோ பேர் சீட்டிங் பண்ணுறாங்களே, ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஏமாற்றி இந்த சீட்டிங்லாம் போட்டு உடைச்சிருக்கிறாரு டைரக்டர்.
சிந்திக்க வேண்டும்.
Thank you.
அருமையான கதை.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம்.
என்ன படம் பார்த்தீங்க?
தரைப்படை பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
நான் ஆர்டிஸ்ட் பிகில் ராஜான்ட்டு தரைப்படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், நடிச்சிருக்கேன்.
சூப்பர் சூப்பரா.
ராம்பிரபா சார் வந்து எனக்கு ஒரு ஃபைட் சீன் கொடுத்துருப்பாரு. நம்ம போலீஸ், நம்ம வில்லன் ரோல் ஒருத்தர் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அவரை வந்துட்டு வந்து அடிக்கிற சீன், ஒரு சீன், ஃபைட் சீன் ஒன்று.
ஃபைட் சீன் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஃபைட் சீன் அடிச்சிருக்கேன்.
Super super brother.
அது நல்லா வந்திருக்குது ஃபைட் சீனு. படம் வந்து முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம்.
ஆக்ஷன்
மிரட்டல் செல்வா மாஸ்டருக்கு நம்ம மனமான வாழ்த்துக்கள்.
super சூப்பரா.
எனக்கு வாய்ப்பளித்த ராம் பிரபா சாருக்கும் வேல்முருகன் சார் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் சூப்பர்,
படம் எப்படி ஆடியன்ஸ் எப்படி பாக்குறாங்க அதை பத்தி சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஆக்ஷன் படம் தான், த்ரில்லர் படம், நல்லா பார்க்குறேன்.
ஆடியன்ஸ் நல்லா பாக்குறாங்க. Okay brother, thank you.
என்னோட ஃப்ரெண்டு ஒன்று இதில் நடிச்சிருக்காப்புல, குமரேசன்ட்டு அவன் நடிச்சிருக்காப்புல.
அவர் யாரு? ஓ Super sir.
But படம் நல்லா இருக்கு சார், பார்க்க படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? ஒரு தடவை பார்க்கலாமா?
பார்க்கலாம், நூறு வாட்டி பார்க்கலாம்.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்,
என்ன படம் பார்த்தீங்க?
தரைப்படை படம் பார்த்தேன் சார்.
தரைப்படை.
ஆமாம் சார்.
Super super super.
அதில் வந்து மொத்தம் நாலு பேர் வந்து வில்லன் அப்படியே ரவுண்டு சுற்றுறாங்க சார்.
அப்படியா?
ஆமாம், மூணு பேர் வந்து கிரிமினலாக இருக்காங்க, கிரிமினலாக இருக்கிறாங்க.
சரி, மெதுவா கொஞ்சம் மெதுவாகவே பேசலாம் சார். ஆ சரி,
ஒரு ஒரு வந்து நியாயமாக போராடுதாப்புல.
போறாராப்ல. என்ன எ- எப்படி என்ன கதை?
ஆ
ஏதா ஏதா என்ன கதை?
Action picture sir.
Action சண்டை நடந்துகிட்டே இருக்கா?
ஆமாம், சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. டம்மு டிம்மு டம்மு டிம்முன்னு ஒரு நாலு துப்பாக்கி சூடு நடக்கு.
துப்பாக்கி சூடு நடக்குதா?
நாலு பேர் வந்து ரவுண்டு சுற்றி அடிக்கிறாங்க சார்.
காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடி வந்து இல்லை சார்.
பாட்டு பாட்டு
பாட்டு ஒரு நாலு சாங்கு அருமையாக இருக்குது சார்.
சாங் நல்லா இருக்கு.
சாங்கு நல்லா இருக்கு. கதையில வந்து அந்த கல்யாணம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ, ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணலைங்கிறது தான் உங்களுக்கு வருத்தம், வேற எந்த வருத்தமும் இல்ல.
ஆமா ஆமா சார், எதுவுமே இல்லை.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
எத்தனை கல்யாணம்?
ஒரே ஒரு கல்யாணம் தான் சார்.
ஒண்ணுதான் ஆயிருக்கா?
ஆமா சார். ஆனா இந்த இந்த கதை வந்து சமுதாயத்துக்கு வந்து நல்லா திருத்தும் சார்.
சமுதாயத்துக்கு தேவையான கதை.
ஆமா, சமுதாயத்துக்கு தேவையான கதை, இந்த உலகத்துக்கு தேவையான கதை.
ஓ
பார்த்து பார்த்து வந்து வெற்றி பெற வந்து செய்யுங்க.
சார், சரிங்கய்யா, சரி,
ஆமா, வெற்றி பெற செய்யுங்க. படம் வந்து நல்லா அமோகமா நல்லா ஓடணும். இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடணும்.
நன்றி நன்றி நன்றிங்கய்யா. அண்ணா வணக்கம்,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இது இன்னைக்கு நம்ம ஸ்டோனெக்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் வேல்முருகன் சாரோட தயாரிப்புல கலிங்கா போன்ற வெற்றி படங்களை கொடுத்த நம்ம இயக்குனர் திரு ராம் பிரபா அவங்களோட தரைப்படை படம் பார்த்தோம். நானும் அந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். படம் நல்லா பண்ணியிருக்காங்க. விறுவிறுப்பாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு முறை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். மூணு ஹீரோஸ்.
நீங்க எத்தனை நாள் நடிச்சீங்க?
நான் என் போர்ஷன் சொல்ல போனால் ஒரு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணேன். ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான்.
ஃபுல்லாவே ஆக்ஷன் தானா?
ஆமாம், என்னோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லணும்னா ஒரு ஒன் ஆஃப் the villain மாதிரி. ஸோ என்னோட டயலாக் போர்ஷன்ஸ் தான்.
உங்க பேர் சொல்லவே இல்லை நீங்க.
என்னோட பேர் வேல் அருணாச்சலம்.
வேல் அருணாச்சலம். இதுக்கு முன்னாடி என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
அருணாச்சலம் நான் நான் கந்தசாமி, விக்ரம் சார் கூட கந்தசாமி, அப்புறம் நம்ம அஜித் சாரோட என்னை அறிந்தால் படம், வெற்றிமாறன் சாரோட விசாரணை, இந்த மாதிரி குறிப்பிட்ட படங்கள் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் சில படங்கள் இப்போ சில படங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெப் சீரிஸ்ல ஏதாவது பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம். இதில் வெப் சீரிஸ் பண்ணலை. இப்போ காளிதாஸ் டூ, அப்புறம் நம்ம லெஜண்ட் சரவணா சாரோட ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன்.
வாழ்த்துக்கள். Thank you thank you.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.